கார் ரேஸ்ல கவனம் செலுத்திட்டு வரும் நடிகர் அஜித் எந்த விதமான படம் ஷூட்டிங்லையும் கலந்து கொள்ள மாட்டேன்னு பேட்டி கொடுத்திருப்பது இப்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. துபாயில நடைபெற உள்ள இருபத்தி நாலு மணி நேர கார் ரேஸ் பந்தயத்துல தான் அஜித் பங்கேற்க உள்ளார். இதற்கான பயிற்சியில ஈடுபட்ட போது கடந்த சில தினங்கள் முன்பு அவரது கார் ஒரு பந்தய பாதையில் உள்ள தடுப்பு சுவர் மோதி விபத்துக்குள்ளே ஆச்சு. கார் பலத்த சேதம் அடைந்தாலும் அஜித் எந்த ஒரு காயமின்றி மீட்கப்பட்டார். இது குறித்த வீடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அஜித் குமார் ரேசிங் என்ற ஒரு பந்தய அணியை தான் சொந்தமா வச்சிருக்காருங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கிய நிலையில தற்போது கலந்து கொள்ளும் போர்ஷ் நைன் நைன்டி டூ போட்டி மட்டுமின்றி Asia Formula B M W championship, British Formula three championship மற்றும் எஃப்ஐஏ ஃபார்முலா டூ சாம்பியன்ஷிப் போட்டியிலும் பங்கேற்க உள்ளாருங்க. தற்போது அஜித் பயிற்சி எடுத்து வரும் கார் ரேஸ் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி ஜனவரி பதிமூணாம் தேதி முடியுங்க. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகளிலே பங்கேற்கிறார். அவர் பங்கேற்கும் போட்டியெல்லாம் முடியறதுக்கு சுமார் ஒன்பது மாதங்கள் இருக்குங்க. எனவே இந்த ஒன்பது மாதங்களும் எந்த ஒரு படப்பிடிப்பிலும் பங்கேற்க மாட்டேன்னு அஜித் கொடுத்த பேட்டி தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினெட்டு வயசுல இருந்தே கார் ரேஸில் எனக்கு ஆர்வம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து கார் ரேஸில் ஈடுபடுவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி நாலில் கலந்து கொண்டேன். அதன் பின்னர் மற்ற பணிகளிலும் கவனம் செலுத்தியதால் கார் ரேஸில் முழுமையாக கலந்து கொள்ள முடியாமல் போனது. அடுத்தடுத்து பங்கேற்க உள்ள ரேஸ் தொடர்கள் முடியும் வரை கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் எந்த ஒரு படத்திலும் நடிக்கப் போவதில்லை. திரைப்படங்களில் நடித்தால்தான் சில காலம் கார் ரேஸில் பங்கேற்க முடியாமல் போனதுன்னு நடிகர் அஜித் தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அஜித் கார் ரேஸ் மீது அதிக ஆர்வம் கொண்டதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுதாங்க. இப்போ கார் ரேஸ்ல பங்கேற்பதால் அதில் முழுமையா கவனம் செலுத்துறதுக்காக எந்த ஒரு படப்பிடிப்பையும் கலந்து கொள்ள மாட்டேன்னு அஜித் பேசியிருக்காரு. ஏற்கனவே அஜித் நடிப்புல விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய படங்கள் திரைக்கு வர இருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க.